Twenty eighth sum, அது வந்து டெஃபினிஷன், மேட்ரிக்ஸோட definition. Define matrix. A matrix is a rectangular array of elements. The horizontal arrangements are called rows and the vertical arrangements are called columns. அதாவது a matrix is a rectangular array of elements. The horizontal arrangements are called rows and the vertical arrangements are called columns. இந்த மாதிரி ஒரு ரெக்டாங்குலர் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இப்போ இங்கே கொடுத்துருக்கேன். One two three four five six. இது பார்த்திங்கன்னா ஒரு rectangular arrange rectangular array of elements. இதில் வந்து இருக்கக்கூடிய ஹரிசாண்டல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து ஒன் டூ த்ரீ, இது வந்து ஃபஸ்ட் ரோ. அடுத்து ஃபோர் ஃபைவ் சிக்ஸுங்கிறது வந்து செகண்ட் ரோ. அதே மாதிரி காலம் பார்த்திங்கன்னா one four two five three six, இதெல்லாம் இது first column, second column, third column. அதாவது அணி வரையறு. செவ்வக அடுக்கு அமைப்பை அணி என கூறுவோம். கிடைமட்டத்தில் உள்ள அடுக்கு இந்த மாதிரி கிடைமட்டத்தில் உள்ள அடுக்கு நிரை என்றும், செங்குத்து மட்டத்தில் உள்ள அடுக்கு நிரல் என்றும் அழைக்கப்படும். இந்த டெஃபினிஷன் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து நமக்கு டூ மார்க்ஸில் வந்து இது வரும் இந்த definition. Twenty ninth sum. A equal to five four three one minus seven nine three eight two. Then find the transpose of A. அதாவது ஏயின் நிறை நிரல் மாற்றணியை காண்க. ஏ கொடுத்துட்டு ஏவோட நிறை நிரல் மாற்றணியை காண்க. நிறை நிரல் நிறைய வந்து நிரலாக மாற்றணும் அப்படின்னா அதாவது அதுக்கு வந்து ஏ டிரான்ஸ்போஸ் அப்படின்னு பேர். அதாவது இங்கே ஏ போட்டுட்டு இங்கே அடுக்கு போடுவோம் இல்லைங்களா, அங்கே ஏ பவர் டி, அதாவது ஏ டிரான்ஸ்போஸ்னால் இப்படி குறிப்பிடுவோம். ஏ போட்டு அடுக்கில் வந்து இந்த மாதிரி போட்டுருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஏ அணியில் என்ன உறுப்பு இருக்கோ அதை எழுதிக்கிங்க. Five four three one minus seven nine three eight two. இங்கே வந்து டிரான்ஸ்போஸ் அப்படின்னு சிம்பிள் போட்டுக்குங்க. இந்த சிம்பிள் போட்டாவே என்ன அர்த்தம்னா இதில் இருக்கக்கூடிய இதுதான் நிறைன்னு சொல்கிறது. ஃபைவ் ஃபோர் த்ரீங்கிறது ஃபஸ்ட்டு நிறை, அடுத்து ஒன் மைனஸ் செவன் நைன்ங்கிறது ரெண்டாவது நிறை, இது த்ரீ எயிட் டூங்கிறது வந்து மூணாவது நிறை. இங்கே வந்து ஏ டிரான்ஸ்போஸ் அப்படின்னா நிறைய நிரலாக மாற்று. இதில் இருக்கக்கூடிய ஃபைவ் ஃபோர் த்ரீ இப்படி நிறைய அணியாக கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதாவது ரோ மேட்ரிக்ஸாக அதை காலமாக போட்டுக்கணும். ஃபைவ் ஃபோர் த்ரீ, அதாவது இங்கே ஃபைவ் ஃபோர் த்ரீ இங்கே ஹரிசாண்டலாக இருக்கிறத இங்கே வெர்டிக்கலாக போட்டுருங்க. அடுத்து ஒன் மைனஸ் செவன் நைன், இது செகண்ட் ரோவில் இருக்கிறது ரெண்டாவது வரிசையில் இந்த மாதிரி நிற்க வச்சுருங்க.
One minus seven nine. அடுத்து த்ரீ எயிட் டூ. அதை வந்து இப்படி இருக்கிறத, அதாவது இங்கே இருக்கக்கூடிய ரோ மேட்ரிக்ஸை காலம் மேட்ரிக்ஸாக போட்டுருங்க. Three eight two. அப்போ ஆன்சர் நமக்கு என்னென்னா five one three four minus seven eight three nine two. இதான் நமக்கு என்னது? டிரான்ஸ்போஸ் ஆஃப் ஏ, அதாவது ஏயின் நிறை நிரல் மாற்று அணி. அடுத்து தேர்ட்டியத் சம். இந்த மேட்ரிக்ஸ்ன்னு கொடுத்துட்டு ஏ ஈக்குவல் டு அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே வந்து இந்த மாதிரி eight nine four three A matrix கொடுத்துருக்காங்க. Minus one root seven root three by two five one four three zero six eight minus eleven one இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன, இதில் வந்து மூணு கொஷின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா the number of elements, அதாவது உறுப்புகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. அணிகள் வந்து எப்பயுமே வந்து இந்த மாதிரி கேபிட்டல் லெட்டர்ஸில் குறிப்பிடுவோம், உள்ளே இருக்கிறத வந்து ஸ்மால் லெட்டர்ஸில் குறிப்பிடுவோம். ஆனால் இங்கே உள்ள எண்களாக கொடுத்துருக்காங்க. உறுப்புகளின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்கனால இதில் பாருங்கள் எத்தனை உறுப்புகள் இருக்குன்னு கவுண்ட் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen. இங்கே உறுப்புகளின் எண்ணிக்கைனா இதில் இருக்கக்கூடிய உறுப்புகளை வந்து கவுண்ட் பண்ணிடுங்க. இங்கே வந்து நமக்கு எத்தனை இருக்குது? சிக்ஸ்டீன் டேர்ம்ஸ் இருக்குது. அதனால் பதினாறு உறுப்புகள் இருக்குது. அதை வந்து இப்படி குறிப்பிட்டுருங்க. அடுத்து செகண்ட் கொஷின் என்ன கேட்டிருக்காங்கன்னா the order of matrix, அதாவது அணியின் வரிசை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அணியோட வரிசை அப்படின்னு கேட்டிருக்கனால இங்கே ஃபஸ்ட்டு ரோ மேட்ரிக்ஸை சொல்லிட்டு தான் காலம் சொல்லுவோம். அதாவது நிறை அணியை மொதல் சொல்லிவிட்டு இந்த அணியில் எத்தனை நிறை இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு, இது வந்து ஃபஸ்ட்டு நிறை, இது செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, அதாவது நாலு நாலு நிறை இருக்குங்களா? நிறைய ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க. அடுத்து தான் நிரல், அதாவது ஒன் டூ த்ரீ ஃபோர். அப்போ இந்த அணியின் வரிசை ஃபோர் பை ஃபோர். அதாவது ஃபஸ்ட்டு நிறைய குறிப்பிட்டுருங்க. நிறைய குறிப்பிட்டுட்டு தான் நம்ம என்ன பண்ணணும்? நிரலை குறிப்பிடணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாலு ரோ இருக்குது, அதை மொதல் குறிப்பிட்டுருங்க. அடுத்து நாலு காலம் இருக்குது, அதை குறிப்பிட்டாச்சு. அடுத்து பாருங்கள் third question, write the elements, உறுப்புகளை எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நமக்கு ஆறு உறுப்புகள் இங்கே கணக்கில் நமக்கு கேட்டிருக்காங்க. இது வந்து அணியில் உள்ள உறுப்புகள் இங்கே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இதில் இங்கே ஏ கேபிட்டல் ஏ லெட்டரில் குறிப்பிட்டிருந்தாங்கன்னா இந்த மொதல் டேர்முக்கு அந்த இடமதிப்புன்னு பார்த்தோம்னா இது ஏ ஒன் ஒன், அதாவது இங்கே எட்டுங்கிறது நம்ம சம்மில் என்னென்னா இது வந்து ஏ ஒன் ஒன், இது A one two, A one three, இந்த மாதிரி தான் குறிப்பிடணும். ஏ ஒன் த்ரீ, இது வந்து ஏ ஒன் ஃபோர், இது ரெண்டாவது வரிசையில் மொதல் ஆள். அப்போ A two one, A two two, A two three, A two four, A three one, A three two, A three three, A three four. அதே மாதிரி A four one, A four two, A four three, A four four. அதாவது அணியில் உள்ள உறுப்புகளை அதாவது ஸ்மால் லெட்டரில் குறிப்பிடுவோம் இல்லைங்களா? அதில் வந்து இது மொதல் வரிசையில், அதாவது ஒன்றாவது வரிசையில் ஒன்றாவது நிரலில் இருக்கிறதா அர்த்தம். ஏ ஒன் ஒன் இது ஒன்றாவது வரிசையில் ரெண்டாவதாக இருக்கிறது. ஏ ஒன் டூ ஒன்றாவது வரிசையில் மூணாவதாக இருக்கிறது. ஒன்றாவது வரிசையில் நாலாவதாக இருக்கட்டும். அதே மாதிரி இது ரெண்டாவது வரிசையில் மொதல் ஆள், ரெண்டாவது வரிசையில் ரெண்டாவது ஆள், ரெண்டாவது வரிசையில் மூணாவது ஆள், ரெண்டாவது வரிசையில் நாலாவது ஆள். அதே மாதிரி மூணாவது வரிசையில் ஃபஸ்ட் ஆள், இது தேர்ட் ரோ தாங்களே, மூணாவது வரிசையில் ரெண்டாவதாக இருக்க ஆள், மூணாவது வரிசையில் மூணாவது ஆள், மூணாவது வரிசையில் இங்கே நாலாவதாக இருக்கிற ஆள், நாலாவது வரிசையில் மொதல் ஆள், நாலாவது வரிசையில் இங்கே ரெண்டாவதாக இருக்கிற ஆள், அடுத்து நாலாவது வரிசையில் மூணாவதாக இருக்கிற ஆள், நாலாவது வரிசையில் நாலாவதாக இருக்கிற ஆள். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மொதல் இருக்கிறது வந்து இங்கே எத்தனை வரிசையை குறிப்பிடுறது, இது வந்து ஏ ஒன் ஒன்றுனா இது வந்து நிறைய குறிப்பிடுறது. அதாவது இப்போ ஏ ஏ ஒன் ஒன் அப்படின்னா மொதல் இருக்கிறது நிறைய குறிப்பிடுறது, அடுத்து இருக்கிறது நிரலாக குறிப்பிடுறது. இப்போ நமக்கு வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா இந்த மாதிரி குறிச்சிக்கிட்டு எழுதுனீங்கன்னா ஈஸி. இப்போ ஏ டூ டூ அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லைங்களா? ஏ டூ டூனா அதனோட மதிப்பு அங்கே என்ன, ரூட் ஏழுன்னு போட்டுருங்க. அடுத்து ஏ டூ த்ரீனா அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ரூட் த்ரீ பை டூ. அடுத்து ஏ டூ ஃபோர்னு கேட்டிருக்காங்க, இங்கே வந்து ஐந்துன்னு போட்டுருங்க. அடுத்து ஏ த்ரீ ஃபோர்னு கேட்டிருக்காங்களா? ஏ த்ரீ ஃபோர்னால் மூணாவது வரிசையில் நாலாவது ஆள் ஜீரோ. அடுத்து ஏ ஃபோர் த்ரீனா நாலாவது வரிசையில் மூணாவது ஆள் மைனஸ் லெவன். ஏ ஃபோர் ஃபோர்னா நாலாவது வரிசையில் நாலாவது ஆள், நாலாவது வரிசையில் நாலாவது ஆள். அப்போ வந்து இங்கே ஒன்றுன்னு கிடைக்கும். இந்த மாதிரி இந்த அணிகளில் வந்து இந்த மாதிரி இடமதிப்பு என்னென்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அதனோட வேல்யூவை இந்த மாதிரி எழுதணும். Thirty first sum, A equal to root seven minus three minus root five two three minus five. Then find the transpose of minus ஏன்னு கொடுத்துருக்காங்க. ஏவோட வேல்யூ கொடுத்துட்டு மைனஸ் ஏவோட அதாவது டிரான்ஸ்போஸ் ஆஃப் மைனஸ் ஏ அப்படின்னு கே கேட்டிருக்காங்க. அதாவது மைனஸ் ஏயின் நிறை நிரல் மாற்றணி. ஆனால் நமக்கு கொடுத்துருக்கிறது வந்து ஏவோட மேட்ரிக்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க.
நீங்கள் ஏ மேட்ரிக்ஸ்க்கு தான் நம்ம டிரான்ஸ்போஸ் எடுக்கிறத பார்த்தோம். நீங்கள் என்ன பண்ணணுன்னா கொடுக்கப்பட்ட அந்த ஏ அணி ஏ அணிக்கு மைனஸ் ஏ, அதாவது மைனஸ் ஏங்கிறது ஏ அணியோட எதிரணி, மைனஸ் ஏ என்னன்னு கண்டுபிடிச்சிருங்க. அதுக்கப்புறம் டிரான்ஸ்போஸ் எடுக்கிறோம். இப்போ கொடுக்கப்பட்ட ஏ அணி நமக்கு இங்கே என்னென்னா அதை எழுதிக்கிங்க வேணால் ஒரு time. Root seven minus three minus root five two three minus five. இது வந்து ஏ மேட்ரிக்ஸ் எழுதிட்டிங்களா? ஏ அணி எழுதுனதுக்கப்புறம் மைனஸ் ஏ அப்படின்னா minus A equal to minus போட்டு மைனஸ் அதாவது root seven minus three minus root five two three minus five. அதாவது மைனஸ் ஏ அப்படின்னு போட்டு மைனஸ் போட்டு ஏ அணியில் உள்ள உறுப்புகளை இங்கே எழுதிருங்க. அதுக்கப்புறம் இங்கே என்ன பண்ணணும்னா இந்த மைனஸ் கொண்டு போய் ஒவ்வொரு உறுப்போடையும் நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம். பெருக்கிறப்ப இதுக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் டேர்ம்ஸ் பாசிட்டிவாகவும் பாசிட்டிவ் டேர்ம்ஸ் நெக நெகட்டிவாகவும் மாறும். அப்போ minus root seven three root five minus two minus three plus five. இப்போ இந்த மூணு டேர்ம் இங்கே பாசிட்டிவாக இருக்குது, இது மூணையும் இங்கே நெகட்டிவாக கொடுத்துருங்க. இது மூணும் நெகட்டிவாக இருக்குது, இது மூணும் இங்கே பாசிட்டிவாக கொடுத்துருங்க. இப்போ மைனஸ் ஏவோட வேல்யூ இங்கே போட்டாச்சு. இப்போ மைனஸ் ஏவோட நிறை நிரல் மாற்றணி, அதாவது மைனஸ் ஏ டிரான்ஸ்போஸ் வேணும்னா இங்கே மைனஸ் ஏ அணி கண்டுபிடிச்சிருக்கீங்க இல்லையா? Minus root seven three root five minus two minus three five. இதுக்கு டிரான்ஸ்போஸ் எடுக்கணும். இந்த டிரான்ஸ்போஸ்னால் என்ன பண்ணணும்? நம்ம வந்து இந்த அணியில் இருக்கக்கூடிய நிறை அணியை நிரல் அணியாக மாற்றி இப்போ எழுதணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு ரோவில் மைனஸ் ரூட் செவன் த்ரீன்னு இருக்கு இல்லைங்களா? இதை வந்து நிரல் அணியாக போட்டுருங்க. இந்த செகண்ட் ரோவில் இருக்கிறத செகண்ட் காலமில் கொண்டு வந்துருங்க. இங்கே தேர்ட் ரோவில் இருக்கிறத தேர்டு காலமில் கொண்டு வந்துருங்க. இதுதான் மைனஸ் ஏயின் நிறை நிரல் மாற்று அணி.